நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நேற்று இந்த PGTRB தேர்வை குறித்த ஏ டு இசட் தகவலை உள்ளடக்கிய வீடியோவானது நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ ஒளிப்பதிவுல ஏற்படக்கூடிய ஒரு சில மிஸ்டேக்னால அதை தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியல என்பதனால அதனுடைய தகவல். அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன, ஸோ இதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ முதல்ல இந்த பிஜிடிஆர்பிக்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும்போது சிலபஸ் ஆனது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, மாற்றம் செய்யறாங்க. மாற்றம் செய்யக்கூடிய இந்த சிலபஸ் ஆனது ஓல்டு சிலபஸை அப்படியே நம்மளுக்கு என்ன செய்றாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. ஓல்டு சிலபஸை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு அதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் சாரி இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் புதிய கண்டென்ட் ஓல்டு சிலபஸோட அப்படியே என்ன செய்றாங்க, மெர்ஜ் பண்றாங்க. அப்ப ஓல்டு சிலபஸை நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அந்த ஓல்டு சிலபஸுக்கு அடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டையும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இது சிலபஸுக்கான முழுமையான தகவல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அரசிதழ்ல மே முதல் வாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. மே முதல் வாரத்துல அரசிதழ்ல இந்த சிலபஸ் ஆனது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா குறைந்தது இருபத்தி நான்கு ஆண்டுகளாக வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு சிலபஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்ப இருக்கக்கூடிய வழிமுறைகள் நடைமுறைகளுக்கு ஏற்ப, ஏன்னா டிஆர்பி ஆனது நினைச்சாங்க மறுசீரமைப்பு செய்து கொண்டு வருகின்ற பட்சத்துல இந்த சிலபஸையும் மாற்றுறாங்க என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அதிகபட்சமாக பார்த்தோம்னா இனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள்ல இருந்து இருபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழுமையான தகவல் இந்த சிலபஸை குறித்து கிடைக்கும். ஆனா நம்ம பழைய சிலபஸ் கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும். ஸோ இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம எப்படி படிக்கணும்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓல்டு சிலபஸ், அதுக்கடுத்து அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு twenty five percentage extra content. So இந்த சிலபஸ் எப்படி இருக்கும் சொல்லி பார்க்கும்போது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா UGTRB தேர்வானது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடத்துறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்தக்கூடிய இந்த யூஜிடிஆர்பியோட சிலபஸை நம்ம பார்க்கின்ற பட்சத்துல, சரிங்களா, உங்களுக்கு PGTRB சிலபஸை விட ஹார்டா இருக்கு, நிறைய கண்டென்ட் இருக்குது, அதே மாதிரி தகவல்கள் அதிகமாக ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கக்கூடிய அளவிற்கு அந்த புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள அந்த சிலபஸ் ஆனது இருந்துச்சு. அதற்கு ஈக்குவலா இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் வரும். அது மட்டும் இல்லாம question paper, exam pattern, question paper வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி தகவலானது என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அப்ப UGTRB யோட சிலபஸுக்கு ஏற்ப நம்ம என்ன செய்யணும், தயார் பண்ணணுங்கிறத தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ மூன்றாவதாக இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் செய்வதற்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லை. உங்களுக்கு மேஜர்ல இருந்து நூத்தி பத்து கொஸ்டின், சைக்காலஜில இருந்து முப்பது கொஸ்டின், ஜிகேல இருந்து பத்து கொஸ்டின், டோட்டலா நூத்தி ஐம்பது கொஸ்டின்ங்கிறதான் தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை. இதுல புதியதாக உங்களுக்கு சிலபஸ் மட்டும்தான் மாத்துறாங்களே தவிர எக்ஸாம் பேட்டர்ன் எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே நூத்தி பத்து, முப்பது பிளஸ் நாற்பது. ஸோ இந்த நாற்பது மதிப்பெண்ணை நம்ம பெறுவதற்கு நம்மளை என்ன செய்யணும், தயார் பண்ணிக்கணும். அதே மாதிரி மேஜர்ல ஹண்ட்ரட் பிளஸ் வந்துடணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த முப்பது பிளஸ் நாற்பது தான் நம்மளுடைய பணியை நியமிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்ப இந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து மாறல, அதாவது சிலபஸ் மாறுது, ஓல்டு சிலபஸ் அப்படியே இருக்குது, அதோட எக்ஸ்ட்ரா கண்டென்ட் சேர்க்கிறாங்க. ஸோ இதுதான் PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவல். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிலபஸ்ல உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் சொல்லியாச்சு. எக்ஸாம் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்ல நடத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையானது ஓஎம்ஆர் பேஸ்ல நடத்தணும். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் சிபிடி இல்ல நடத்தினாலுமே ஒரு மேஜருக்கு, சரிங்களா, ஒன் சப்ஜெக்டுக்கு ஒரே கொஸ்டினா இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துலதான் அது சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல ஓஎம்ஆர்ல நடத்தணும்னு நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்று இதையுமே அப்படியே நினைச்சுறாங்க, ஓஎம்ஆர்ல நடத்துவதற்கான வழிமுறைகளையும் டிஆர்பி மேற்கொண்டு வராங்க என்கின்ற செய்தியும் நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. ஆசிரியருடைய கோரிக்கையும் அவர்கள் பரிசீலனை செய்யறாங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. ஆகவே இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ், சரிங்களா, ஓல்டு சிலபஸ்னே சொல்லுவோம். ஓல்டு சிலபஸ் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம எடுத்துக்கிற பொழுது அதற்கு தகுந்த மாதிரி யூனிட் கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது டென் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டென் யூனிட் அப்படியே இருக்கும். இந்த டென் யூனிட்டோட ஒரு டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, இந்த டென் யூனிட்ல அப்படியே ஆட் பண்றாங்க, சரிங்களா? அப்ப பழைய சிலபஸோட புதுசா கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டையும் நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். மேக்சிமம் UGTRB யோட சிலபஸை மெர்ஜ் பண்ணி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி, இப்ப இருக்கக்கூடிய அந்த தகவலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வினாத்தாள்கள் இருக்கும், சிலபஸ் இருக்கும். குறிப்பாக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம லெவன்த்து டுவெல்த்துக்கு தான் நம்ம டீச் பண்றோங்கும் போது ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை வச்சுதான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஜி யூஜி ஆத்தருடைய புக்கை படிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கொஷின் பேட்டர்ன் இருக்கும். குறிப்பாக லெவன்த்து அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த்தோட கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறது தான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அப்ப இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களையுமே நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஓல்டு சிலபஸ் டென் யூனிட்னா இதை ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, நாட்கள் சொல்லி எடுத்துக்கும் போது குறைந்தது ஒரு சிக்ஸ்த் மந்த் வந்து உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா, சிக்ஸ்த் மந்த். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூ சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு டூ மந்த்து, சரிங்களா. அப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எயித் மந்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு தேவைப்படும். அப்ப எந்த அளவுக்கு படிக்கணும், ஒரு நாளைக்கு குறைந்தது நான்கு மணி நேரம் உங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தயார் பண்ணிக்கணும். ஸோ அந்த நான்கு மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அதிகப்படியான தேர்வுகள் இப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வெற்றியை அடைய முடியும். சோ அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் என்கிற மட்டும் இல்லாம இந்த ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கணும். காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் தான் இருக்கும். குறைந்தது ஒரு மூன்று ஆண்டுகள்ல இந்த பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இனி வந்து பாத்தீங்கன்னா பணியிடம் அதிகரிக்குங்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, பணியிடங்கள் குறைவதற்கு தான் அதிகமா இருக்கும். ஏன்னா கொரோனா இதே மாதிரியான காரணத்தை வச்சு அரசு பள்ளிகளினுடைய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருந்துச்சு. சோ இனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை என்பது குறையும். அப்ப இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வு தான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அதற்கு தேவையான வழிமுறைகளை உருவாக்கி நூறு சதவீத பணி பெறுவதற்கு நம்மளையே என்ன செய்யணும், தயார் செய்ய வேண்டும். அப்படி தயார் செய்யும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், பணிக்கு செல்ல முடியும். இந்த ஆண்டை விட்டுட்டோம்னா இனி காலம் என்பது நம்மளுக்கு கிடையாது. அதற்கு ஏற்றாற் போல உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்யறோம், தயார் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி Question Bank வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். அதே மாதிரி இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையுமே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன்னால முடியும் என்ற தன் நம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை தயார் செய்ய. இந்த ஆண்டை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய காலம். வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.